வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலி ஜோதிட பதிவு. இந்த பதிவு கன்னி லக்ன அன்பர்களுக்கு புதன் கேது சாரத்தில் செல்லக்கூடிய பத்து நாள் பலனாக பதிவு தரப்படுகிறது. மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் புதன் செப்டம்பர் நாலாம் தேதி வந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்முடைய லக்னத்திற்கு அது வந்து பன்னெண்டாம் வீடு. விரயஸ்தானத்தில் சூரியன் வீட்டின் அதிபதி அந்த ராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் அவர் இருக்கார். புதன் வந்து நமக்கு லக்னாதிபதி, பத்தாம் அதிபதி. லக்னாதிபதி அப்படின்னா நம்மளுடைய எபிலிட்டி, சிந்தனை, செயல்திறன், நம்முடைய தோற்றம், நிறம், ஆரோக்கியம், வெற்றி எல்லாத்தையும் குறிக்கிறது. பத்தாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது தொழில் ஸ்தானம், மரியாதை, கௌரவம், நம்ம ப பண்ணக்கூடிய காரியங்கள். இது பன்னெண்டாம் இடத்துல இந்த புதன் கேதுவை போல பலன் தரும்போது அந்த கேதுவானவர் நம்முடைய லக்னத்துல தான் இருக்கார். அப்போ பன்னெண்டாம் இடத்தை வந்து டெவலப் பண்றாருன்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடம் என்பது சில ரகசிய செயல் திட்டங்கள், வெளிநாட்டு பிரயாணம், நீண்ட தூர பிரயாணம், அது போக நமக்கு உடம்புல அசௌகரியத்துக்காக சிகிச்சைகள் மேற்கொண்டு ஒரு உடம்புல ஒரு பகுதியை பார்ட்டை துண்டிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள். அதாவது ஒரு ஆப்ரேஷன் நடக்குதுன்னா ஒரு கெ கெட்டுப்போன பாகத்தை வந்து நம்ம நீக்கிறோம்ல, அது மாதிரி உடல் வந்து சக்தியை இழக்கிறது. இப்போது இந்த புதன் நமக்கு புதனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூணாம் இடத்துல கேட்டை நட்சத்திரமாக விருச்சிக ராசிட்டு இருக்காரு. ஏழாம் இடத்துல ரேவதி நட்சத்திரத்தில் அவர் மீன ராசியில் இருக்கார். பதினோராம் இடமான கடகராசியில் ஆயிலி நட்சத்திரமாக இருக்கார். அதனால் இந்த ஈடுபாடுகள் நமக்கு சமூகம் சார்ந்த ஒரு நன்மைகள், உதவிகள், மனதிற்குரிய மனதை எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது, இதையும் உள்ளடக்கியது தான். அதனால் அது மாதிரியான ஒரு ஈடுபாடுகளுக்காக, அது மாதிரியான பலன்களுக்காக நம்மளை ஈடுபடுத்தி நாம் அதில் வந்து பலன் காண்றோம் அப்படிங்கிறதும் ஒரு பலன் இருக்கு. இப்போ இப்போ நாலாம் தேதி அன்னைக்கு தான் என்ட்ராகிறார் கேதுனுடைய நட்சத்திரத்தில். அப்போ அந்த நேரம் செலவுகள் உண்டு, நமக்கான தேவைப்பட்ட செலவுகள்.
இப்போ ஒரு திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு அவசர செலவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அஞ்சாம் தேதியும் ஆறாம் தேதியும் பண வருமானம் மற்றும் பிரயாணம், ஒரு கல்விக்காக செலவு பண்ணுறது, பூர்வீகத்துக்காக செலவு பண்ணுறது, இது மாதிரியான செலவுகள் அங்கே நடக்கும். அதே நேரத்தில் நமக்கு வேலைக்கு பாதிப்பு இருக்காது. உழைப்பு, அதன் மூலம் வரக்கூடிய ஒரு அங்கீகாரம், கூடுதல் பொறுப்புகள், இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஏழாம் தேதி அன்னைக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும், பெரிய மனிதருடைய ஆதரவு கிடைக்கும். அரசியல் வாழ்க்கை, அரசு துறை வேலைகள், இதில் எல்லாம் வந்து ஈடுபாடுகள் இருக்கும். அது நமக்கு திருப்திகரமாகவும் இருக்கும். எட்டாம் தேதி மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். பிரயாணங்கள்னால நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த செய்திகள் நமக்கு வந்து சேரும். ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இந்த ரெண்டு நாட்கள், பத்தாம் தேதியில் முற்பகுதி, இந்த ரெண்டு நாட்களில் ஒரு கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவு மற்றும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நம்ம ஒரு நட்பு ரீதியாக பழகுறோம் அப்படின்னா அவங்களால பண்ணக்கூடிய உதவிகள், இதெல்லாம் நன்மைகள் கிடைக்கும். பத்தாம் தேதி பிற்பகுதியும் பதினொன்றாம் தேதியும் நம்முடைய ஈடுபாடு ஆன்மீகத்தில் இருக்கும், பூர்வீகத்தில் இருக்கும், உயர்கல்வியில் இருக்கும். ஏதாவது திடீர் பிரயாணங்கள், அதுவும் சுப செலவுகளாக இருக்கும். அந்த மாதிரி பிரயாணங்கள் சார்ந்து பூர்வீகம் சார்ந்து நன்மைகள் நடக்கும். அதாவது நம்மளுக்கு வழிகாட்டிகள் கிட்ட நமக்கு சந்தித்து அதற்கான ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுங்கிற வகையில் அது வேலை செய்யும். பதினொன்றாம் தேதி பிற்பகுதியும் பன்னெண்டாம் தேதியும் வேலை உழைப்பு நன்றாக இருக்கும், கூடுதல் பொறுப்புகள் இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கும் தொழில் பலம் அதிகரிக்கும். அந்த தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படும். அதனால் நன்மைகள் உண்டாகும். பதிமூன்றாம் தேதி செலவுகள் ஓரளவுக்கு சுப செலவுகளாக நடக்கும். க ஒட்டுமொத்த அமைப்பில் பார்க்கும்போது ஆவரேஜாக நமக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழிலை கெடுக்காது.
இப்போ உறவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா இதே டைமில் தான் கேது கூட சுக்கிரன் சேர சேர்ந்துருக்கார். அதே போல் செவ்வாய் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து ராகு ஏழாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். ராகு சனியோட நட்சத்திரத்தில் உட்கார்ந்து சனி ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு சுக்கிரன் கேது சேர்க்கையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் உறவுகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகளை குறைச்சிக்கணும். அதிகமான கான்டாக்டை கம்மி பண்ணிக்கணும். அதனால் என்னென்னா ஒருவருக்கொருவர் பகையை வளர்த்துக்கிறது இல்லாமல் போயிடும். இல்லைன்னா ஒரு மாதிரி கற்பனையிலேயே ஒரு பகை வந்து டெவலப் ஆயிடும். அது சந்தேக புத்தி மற்றும் ஒருத்தரை ஒருத்தர் நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, ஈடுபாடை குறைச்சிக்கிறது, அதாவது பிரிவை பிரிவினை பேசுறது, அது மாதிரியான விஷயங்கள் இந்த ஆறாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டது. பன்னெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் ஒன்றினோடு ஒன்று தொடர்புடையது. ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பன்னெண்டாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கார். அதனால உழைப்பு சார்ந்த நன்மைகளும் தொழில் சார்ந்த நன்மைகளும் பண வர வசதி சார்ந்த நன்மைகளும் இருக்கும். உறவுகள் சார்ந்த வகையில தான் இந்த புதன் வந்து நமக்கு கலகங்களையும் குழப்பங்களையும் உண்டாக்கும். அதனால அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆரோக்கிய ரீதியாகவும் பார்த்துக்கணும். ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்பு என்பது சிகிச்சைகள் பெறுவதை காட்டுவது. அதனால் ஒரு சாப்பிடக்கூடாத சாப்பாட்டில் சரியில்லாத சாப்பாடை சாப்பிட்றது, அதனால் வரக்கூடிய உபாதைகள். அதே நேரத்தில் சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு அதில் ஹிருதயம் சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்டதில் இதாகும். செலவுகள் பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, நமது இன்பத்துக்காக நமது சுகத்துக்காக செய்யக்கூடிய செலவுகள், வழக்குகள், கடன் வாங்கி கடன் கொடுப்பது, இது சம்மந்தப்பட்ட விரயங்கள் இதுவும் நடக்கும். ஸோ அதனால் பொதுவாக குருவினுடைய அமைப்பு நமக்கு நன்றாக இருக்கிறனால பெரிய பாதிப்பு இல்லைன்னாலும் இந்த விஷயங்கள் நமது லக்னாதிபதியினுடைய அமைப்பாக நாம் எடுத்துக்கொண்டு கவனத்தில் கொண்டு நம்முடைய நடவடிக்கைகளை அமைத்து கொண்டால் நல்லது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.